வீட்டில் ஒன்றான பதியாம் சென்றோம்.
பிரார்த்தனை நாடகமாக நடத்தும் பாலமுருகன் ஈஸ்வரி அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாடக அமைப்பாளர் சாமி தேவர் நாடக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த முறையில் ஒளி ஒளி என்று அமைத்து கொடுத்த நல்லதரை கார்த்திக் இரவரஸ் உரிமையாளர் முனியாண்டி அவர்களுக்கு நல்லதரை ராஜமாணிக்கம் அவர்கள் நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார். பிரார்த்தனை நாடகமாக நடத்தும் பாலமுருகன் ஈஸ்வரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக வேஷ்டி சட்டை அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
சோறா கைதட்டுறேன், தலைக்கு நூறு ரூபா தரேன்.
நாடக அமைப்பாளர் சாமி தேவர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.
நாடக ஆசிரியர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு அப்பா எங்களது மீ புதிய குலத்தைச் சேர்ந்த ஜி கே சந்திரன் அன்பு அப்பா அவர்களுக்கும் பொன்னாடை வழங்கப்படுகிறது. வாங்க வாங்க, இந்த அப்பா இரு, ஒரு ஆள் போட்டுக்கிறட்ட அவசரப்படுற. பேர் என்ன பேரு?
அகத்தாவளம் முத்துசாமி மகன் நம நமகோடி அவர்கள் நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார். பிரார்த்தனை நாடகமாக நடத்தி கொண்டிருக்கும் பாலமுருகன் ஈஸ்வரி அவர்களுக்கு விடத்தபலம் பால்ராஜ் மகன் ரவி அவர்கள் நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்.
சால்வை வாங்கி கொடுத்ததுக்கு ஆளுக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்தாலும் நல்லா இருக்கும். அண்ணே இந்த இன்னொரு துண்டு எடுத்துருவோம். அண்ணே ஒரு துண்டு எடுத்துருவோம். நாடக கலைஞர்களை பத்திரமாக அழைத்து வந்த எங்களது வாகன ஓட்டுநர் அன்பு மாமா முத்து அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. ரெண்டு மாசம் ரெண்டு மாசம்
பிரார்த்தனை நாடகமாக நடத்தும் பாலமுருகன் ஈஸ்வரி அவர்களுக்கு நல்லதரை விஜயராம பஞ்சவரன் அவர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
நம்ம டிரைவர் முத்து இருக்காருல்ல, ரெண்டு மாசம் கொஞ்சம் முழுகாம இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. நல்ல அற்புதமான ஒரு பாடல். அரங்கமே அதிர்மளவிற்கு நந்திக்கொப்பாக இங்கு மத்தளத்தை சேர்த்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் கோடையடிக்குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி இடைப்பட்டியைச் சேர்ந்த அன்பு மாமா பி வி கண்ணன் அவர்கள். இவ்வரங்கமடைகளை மிருதங்கம் டோலாக்கன் தொப்பில் விழா.
அடேங்க அப்பா, அடமழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி வாத்தியம் அப்படி இல்லை.
எப்படி?
ஏங்க கட்டை செஞ்சு கொடுக்கறதே அவர்தான், அப்புறம் வாத்தியத்துக்கு குறை இருக்குமா? நல்ல அற்புதமான வாத்தியம், பல வாத்திய புகழ், பலவாத்திய மாமன்னன்.
ஏய், இதை காட்டிலும் இப்ப என் தம்பிக்கு ஒரு யோகம் அடிச்சிருக்கு. ஆல்ரவுண்டுக்காரன் பூரா தங்க ஒரு வழி வகுத்து விட்டாப்புல.
அப்படியா? ஏ இருக்கட்டும். அன்பு புளியங்குளத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி சத்தியவான் அவர்களுடைய மாணவருமாகிய தன்னிடங்களைச் சேர்ந்த எஸ் பி அழகர் அவர்கள் இவரங்கமனைகளை பலவாத்தியம்.
வாழை வாழை வாழை, அப்படிதான் இருக்கணும். நேத்து நாடகம் வள்ளி திருமணம் நடந்திருக்கு, இன்னைக்கு அரிச்சந்திரா. நேத்து நாடகத்தை விட இன்னைக்கு நம்ம நாடகம் நூறு சதவீதத்துல பேர் வாங்கணும். அந்த அளவுக்கு நல்லா உண்மையிலே தம்பி அழகரை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
நேத்து எங்க வாத்தி நேத்து எங்க வாத்தியார் வந்திருக்காங்க.
உண்மை பேர் வாங்கணும் தம்பி, வாத்தியார் பேரை காப்பாத்தணுமா இல்லையா? ஆஹ் இப்ப எதுல பெரிய விஷயம் என்னதுன்னா, இந்த நாடக உலகத்திலேயே நானும் எத்தனையோ பலவாத்திய கலைஞர்கள் பார்த்திருக்கேன், பெரிய பெரிய ஆளுகள் எல்லாம் பார்த்திருக்கேன். அவங்க கூட அந்த காரியத்தை செய்யல. ஆனா என் மாப்பிள்ளை செஞ்சிருக்கான். நாடக உலகத்திலேயே இந்த ஆல்ரவுண்டு பேங்கோஸுக்கு டவுசர் வாங்கி போட்டிருக்கேன். இந்த ரோஸ் கலர்ல. ஏப்பா திடீர்னு பேங்கோஸுக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சுன்னா டவுசரை கழட்டியா?
வாயில அடிக்க சொல்லுவேன்.
வாயில் அடிக்க சொல்லிடாத, நான் கடிச்சு வச்சு போடுவேன். சிறந்த முறையில் தாளத்தை சேர்த்து உங்களை எல்லாம் முழுவிக்க காத்துக் கொண்டிருக்கேன். வர வர ரொம்ப பேசுறானே. பேரை சொல்லலப்பா. வண்டியில ஏறும்போது டான்ஸ் கரப்புல என்ன வேலை செய்யற, உனக்கு பொண்டாட்டி சோறாக்கிருச்சான்னு கேட்டா ஏட்டா கை பொண்டாட்டி உனக்கு.
கேட்டுக்கிட்டே வந்தியா?
சிறந்த முறையில் தாளத்தை சேர்த்து உங்களை எல்லாம் முழுவிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் உளகுடி சொரிகுளத்தை சேர்ந்த அன்பு மாமா எஸ் பி என் செல்வம் அவர்கள். இவருக்கு மனைகள் தாளம் அண்ட் சீனு.
பொதுமக்கள் பக்த கோடிகள் அனைவரையும் அன்போடு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். இப்படிக்கு நல்லத்தரை கிராம பொதுமக்கள் ஸ்ரீ வள்ளி திருமண நாடக அமைப்பு நாடக ஆசிரியர் முதலை புலிகுளத்தைச் சேர்ந்த அன்பு அப்பா ஜி கே சந்திரன் அவர்கள், சத்திய ஹரிச்சந்திர நாடகத்தை அமைத்த நாடகத்தின் அமைப்பாளர் மீ புதிலிகுளத்தைச் சேர்ந்த சாமி தேவர் ராஜ நடிகர் அன்பு அப்பா அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒளி ஒளி அமைப்பு அன்பு நண்பர்கள் எங்களது கார்த்திக் ரேடியோஸ் மெயின் பஜார் நல்லதரை உரிமையாளர் பி முனியாண்டி அவர்கள் ஒளி ஒளி அமைப்பகம். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி திண்டுக்கலை சேர்ந்த அன்பு சகோதரி ஆர் மணி மேகலை அவர்கள் இவரங்க மேடைகளை டான்ஸ் அண்ட் காமிக்கு.
அடி வங்காள கடலே என்ன ஒன்னாச விடலே, எங்க அக்காலின் மகளே நீ முக்காலும் கடலே, என்ன மாமாங்கதான் கொஞ்சிடனு மானே, ஒரு மாமாங்கமா காத்திருக்கேன் நானே. ஏ வங்காள கடலே என்ன உன்னாச விடலே, எங்க அக்காலின் மகளே. போட்டானே பானோ பொன்மாலை நேரம் அத்தாடிராவும் பகலும் தூக்கம் வரலே, பாலோடு தேனும் எப்போதும் வேணும் அம்மாடி நான் கேட்டு நீதான் தரலே. கல்லூரும் பாலே உன்னாலதானே உண்ணாம நானே திண்டாடுறே, அடி சோரேது நீரே உன் ஞாபகம் இனி தாங்காது தாங்கா என் வாலிபோ. வங்காள கடலே என்ன உன்னாச விடலே, எங்க அக்காலின் மகளே நீ முக்காலங்கடலே, என்ன மாமாங்கதான் கொஞ்சிடணும் வானே, ஒரு மாமாங்கமா காத்திருக்கேன் நானே. வங்காள கடலே என்ன ஒன்னாச விடலே, எங்க அக்காலின் மகளே. மருதுவர்கள் இருநூறு என்று
சரி அண்ணா எங்க இருங்க, இந்த மேடையில் நிக்கிறேன், தயவுசெய்து கொஞ்சம் இறங்குங்க அண்ணே,
விடத்தக்குளம் புதூர் பான ஆறுமுகம் திமுக பிரதிநிதி அவர்கள், விடத்தக்குளம் புதூர் பான ஆறுமுகம் திமுக பிரதிநிதி அன்பு நண்பர் அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துவார்கள்.
தயவுசெய்து இந்த மேடையில் நிக்க
அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி அன்பு உங்களுக்கு நன்றி நிகழ்ந்த வணக்கம்.
கீழே இறங்குங்க அண்ணே, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
சரி வாங்க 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 வாங்க. எல்லாம் நம்ம சொந்த பந்தம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்படி வாசிக்கிறவங்க அந்த பக்கம் திரும்பி எச்சிய துப்புவாங்க, மேலே ஒட்ட, அதுக்காக தான் கீழே இறங்க சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. உங்களெல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் எம் சூர்யா பபன் காமிக்கு அடிய நான் தான். சாப்பாடு நல்ல அற்புதமான ஏற்பாடு. வந்த கலைஞர்களுக்கு அறுசுவையான உணவளித்த அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள். வணக்கம் வணக்கம். அடுத்து வர்றது டான்சார் பாப்பா. பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன்.
நல்ல விஷயமா சொல்லுங்க.
எங்க போனாலும் வாழ்க்கையில சமாளிக்க தெரிஞ்சுக்கிறேன்.
தெரியணும்.
சமாளிக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா எங்க போனாலும் பொழைச்சுக்கலாம். ஆனா சமாளிக்கக்கூடிய திறமை கண்டிப்பா வேணும். அதான் சொல்லுவாங்க, சமாளிக்க தெரிஞ்சவன் தான் சபைக்கு வரணும்னு. ஒரு இடத்துல என்ன பேசணும் என்ன பண்ணணுங்கிறத சமாளிக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில பொழைச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
தம்பி விசிறியை வச்சு வீசுறாருல, இந்த விசிறியை பார்த்தோன்னே நினப்பு வந்துருச்சு.
என்ன என்ன வச்சுக்கோங்க.
அந்த விசிறியை கொடுங்க. இந்த ஏரியாக்குள்ள ஒருத்தர் விசிறி வித்துக்கிட்டு வந்திருக்காப்புல.
ஓ
இந்த மாதிரி பிளாஸ்டிக் விசிறி கிடையாது, தட்டி விசிறி.
ஆமா, அதுதான் நல்லா இருக்கும்.
பார்த்திருப்பீங்கல்ல, அதை லேசா தண்ணிக்குள்ள முக்கி அதை வீசினோம்னா குழு குழுன்னு இருக்கும். நம்ம தட்டி விசிறி. அந்த விசிறியை வித்துக்கிட்டே வந்திருக்காரு.
வயர்மேன் எங்க இருந்தாலும் நாடக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வயர்மேன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே நீ வேற அமர்த்திட்டு அமர்த்திட்டு கூட்டத்துக்குள்ள இப்படிதான் விசிறி வித்துக்கிட்டு வந்திருக்காரு. இந்த விசிறியை வாங்குங்க, ரெண்டு வருஷம் உழைக்கும், அந்து போகாது பிச்சு போகாது.
என்ன என்ன விசிறி?
தட்டி விசிறி, ஓலை விசிறி வித்துக்கிட்டு வந்திருக்காரு.
ஆ, ஓல விசிறி. என்ன விசிறி?
யாரையாங்க நீ வேற, ஓலை விசிறி தாங்க வித்துக்கிட்டு வந்திருக்காப்புல. ரெண்டு வருஷம் உழைக்கும், அந்து போகாது பிஞ்சு போகாது, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி வித்துக்கிட்டே வந்திருக்காரு.
சரி,
ஒருத்தர் பாக்குறாரு, என்னடா ரெண்டு வருஷம் உழைக்கும்னு சொல்றானே, ஒருவேளை விசிறி ரொம்ப நயமான விசிறியா இருக்கும் போல இருக்கு, ரொம்ப சிரமப்பட்டு பின்னிருப்பியான் போல இருக்கு, சரி வாங்கிட்டேன் பாப்போம் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து விசிறிய வாங்கிட்டார்.
இருக்கும்.
வாங்கின ரெண்டே நாள்ல விசிறி பிஞ்சு போச்சு.
போச்சா?
மனுஷனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல. அவன் என்ன சொல்லி விசிறிய வித்தியான், இந்த விசிறிய வாங்குங்க ரெண்டு வருஷம் உழைக்கும் சொல்லிதானே விசிறிய வித்தியான், வாங்கின ரெண்டே நாள விசிறி பிஞ்சு போச்சு, அந்த போகாது பிஞ்சு போகாதுன்னு சொன்னியா, நம்மளை ஏமாத்தி விட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோட இருக்காரு.
தீயாது
ரெண்டு வாரம் கழிச்சு அதே விசிறி வியாபாரி அதே பொய்ய சொல்லி வித்துக்கிட்டு வர்றாரு.
மாட்டிக்கிட்டியா?
இந்த விசிறிய வாங்குங்க, அந்த போகாது பிஞ்சு போகாது, நயமான விசிறி அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டே வந்திருக்காரு. ஏற்கனவே காசு கொடுத்து விசிறி வாங்கினார் பாத்தீங்களா, அவர் போய் சட்டை ஏத்தி பிடிச்சுக்கிட்டாரு. என்னடா சொல்லி நீ விசிறிய வித்த, இந்த விசிறிய வாங்குங்க, அந்து போகாது பிஞ்சு போகாதுன்னு சொல்லி தானே விசிறிய வித்த, வாங்கின ரெண்டே நாள்ல விசிறி பிஞ்சு போச்சு. இதுக்கு என்னடா சொல்றேன் அப்படின்னு அந்த விசிறி வாங்கினவர் கேட்க, உடனே அந்த விசிறி வியாபாரி சமாளிச்சான் பாருங்க, நீங்க விசிறியை எப்படி வீசுனீங்க அப்படின்னு சொல்லி விசிறியை வித்தவர் கேட்கிறாரு. உடனே வாங்கினவர் சொல்றாரு, எப்படி வீசுவாங்க, எல்லாரும் வீசுற மாதிரி இப்படித்தான் வீசுறேன்னு அவர் சொல்ல. உன்னை யாரு அப்படி வீச சொன்ன, உன்னை யார் அப்படி வீச சொன்னா? விசிறியை முன்னாடி வச்சுக்கிட்டு மண்டையை மட்டும் இப்படி ஆட்ட வேண்டியதானே. ரெண்டு வருஷம் இல்ல நாலு வருஷம் கூட உழைக்கும் நானா.
பலே பலே.
அப்ப சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தா எங்க வேணாலும் பொழைச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்மளும் சமாளிச்சுதான் போகணும், வேற வழி கிடையாது. பாப்பா அனுப்பி விட்டுருவோம். அப்பா உங்க ரெண்டு பேத்துக்கு என்னப்பா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை ரெண்டு பேத்துக்கும்? இஷ்டம்னா நாடகத்தை பாரு, இல்லைன்னா வீட்டு கூட போய் பேசாம படு. மண்டையில மசூர் கிடையாது. ஏன் பைபாஸா இருக்கு முன்னாடி இப்படிங்கிற இப்படிங்கிற என்ன ஏதாவது கடிச்சு பிடிச்சா? பேசாம உட்காந்த நாடகத்தை பாரு. எனக்கு தெரியும் நாடகத்தை எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும். என்னமோ புதுசாக நாங்கள் நாடக உலகத்தில் வந்த மாதிரி என்னமோ ஆல்ட்ரேஷன் பண்ணுற முன்னாடி உட்காந்துட்டு உட்காந்து நாடகத்தை பார்ப்போம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளத சொல்வேன் நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயிலக்காலு, பின்னால பாயுது மச்சக்காலு.
முன்னால சீருது மயிலக்காலே,
பின்னால பாயுது மச்சக்காலு, அடக்கி ஆளுது முரட்டுக்காலு.
முரட்டுக்காலே முரட்டுக்காலே.
நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி வரும். அம்மன் அருள் சேரும், நம்ம துணையாகும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
ஆனந்த காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலுமே.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழத்தேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேரு.
நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடுவா பண்பாடுவா. என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பலன் இருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுங்க, விளையாடுங்க, உடல் நலமாகுங்க. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
நரிக்குடி சார்பு ஆய்வாளர் நாடகம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நரிக்குடி சார்பு ஆய்வாளர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.